பா,
நிறைய எப்படி போடு அடிச்சு.
இந்த மீனை தான் கொண்டு போய் வறு வருன்னு வறுத்துங்க போகிறேன். இது எங்கேயும் அடிபட்டுக்குது. திருட்டு மீன் அடி வாங்கிட்டு வந்திருக்குது. கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது இன்னைக்கு.
என்ன மூணு கிலோ வரும்.
ம் நம்ம மீன் பிடிக்குன்னு நினச்சி பிடிக்கவே இல்லை. இல்லைனாலும் இன்றைக்கி மீன் நிறைய விழுந்திருக்கோம். ஆமாம் ஆமாம், நான் வராமல் தான் நீங்கள் பிடிச்சி பிடிங்க பாவம்.
நீ நீ வரக்கூடாதா?
நான் வந்ததுனால தான் இந்த மீன் தான் இது.
ஆ ஆ ஆ ஏன்னா நாங்கள் ஒரு கட்டில் கூட இந்த மீனை பிடிச்சிருக்க மாட்டோம்.
ம் ம்
அன்னைக்கு ஒரே கட்டு தான் வச்சோம்.
ஆ வருதா?
ஊட்டிடு
அப்புறமேட்டு கழட்டிக்கலாம், அதெல்லாம் கழட்ட மாட்டேன்.
போட்டு
ஆ என்னடா சேத்துல எத்தனை இருக்குது?
மழை வந்து எங்கடா விட்ற நீ? வேலை போட்டு அங்கே.
பிள்ளைங்களை படுத்துருக்குது.
பில்லுக்குள்ள தான் படுத்திட்டு இருக்குது. புட்டி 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 கப்பு கப்புன்னு மீனை பிடி. நைட்டில் மீனை பிடிக்கிறியா பாம்பு பிடிக்கிறியான்னு தெரியாது.
ஆ எங்கெங்க போய் முட்டுது பாரு காலு கையெல்லாம்.
ஆ டா ஓ ஏய் வந்துருச்சு. நீ ரெண்டு கிலோவில் ஒரே ஒரு மீன் போதும், போயிட்டே இருக்கலாம். இந்த இடத்துல ஒன்று இருக்கும்.
பிள்ளைங்கறாய போச்சுப்பா நல்லா.
ஆ அந்த அந்த கல்லை தாட்டி போட்டு வந்துடலாமா இங்கே?
ம்
அந்த கல்லை தாட்டி இருந்தானே அதை பார்த்துட்டு இந்தானே போட்டு வந்து கிட்ட வந்துட்டீங்கன்னா மீன் பிடிச்சிக்கலாம்.
இந்த கல்லுக்கு சந்தலை தூக்கி போட்டுறது.
ஆ அது இருக்கட்டும்.
இந்த கல்லு இங்கே இந்தாண்ட வந்துடலாமா?
ஆமாம் அந்த கல்லுக்கு இருந்தானே. அப்பண்ணா இங்கே வா, இது வந்து இந்த கல்லை ஒதுக்குங்க. பொட்டு சிறு மீனுங்க, ஊருப்பட்ட மீன் இருக்குது.
இரு இரு பாரு.
ஆமாம் கெளுத்தி எங்கண்ணா பிடிச்ச அந்த கெளுத்தியா?
அதான்டா சுவேதமங்கலம்
எங்கே? ஓ அங்கே யா நைட்லையா?
பகல்ல.
பகல்லையே விழுந்துச்சா?
ஆ
ஆ வேறு எகிருது வேறு. பிடிச்சிட்டியா மீன்?
என்னது இல்லையே,
பிடிக்கலையா?
இங்கே மீன் கிடையாது பிடிக்கிறது.
எங்கே ஆட்டி எங்கள் அப்பா டைவ் அடிக்குது பாரு. நல்லா இருந்துச்சா குழம்பு சாப்பிட்டியா? அந்த மீன் நல்லா இருந்துச்சா?
ஆ அருமையாக.
விற்று இருந்தீங்கன்னா ஒரு நானூறுரூவா கிடச்சிருக்கும். எகிருது பாரு. ஃபஸ்ட்டு இந்த கல்லை பாரு, உள்ளே பாரு, உள்ளே பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு எடுத்து போடு. இங்கே பாரு, இங்கே ஓடி போச்சு பாரு.
ஆயிரத்துக்கே ஆகாது மீன் பஸ்ஸு.
இந்த இல்லை ஒன்றும் இல்லை.
யா அந்த கல்ல அந்த அந்த சந்தில் பாருண்ணா.
ஏ அந்தாண்ட வழக்கு புரியுது.
இவர் பாரு எப்படி வெளுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அவர்.
மீன்
ம் இந்தா போகுது பாரு. இன்னும் மீன் இல்லை மீன் இல்லைங்கிற. இந்தா இங்கே பாருதா, இவர் மீன் இல்லைங்கிறாரு.
ஆ
ஏன் அப்படி வேணாம் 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 வேணாம். இந்தா இவர் பாரு, அதுக்குள்ளே வலைய எடுத்துக்கிட்டாரு.
புடிங்கிட்டு போகிறான்.
ம் வா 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 இந்தா.
இதா
அதுக்குள்ளே அந்த வலையும் தான் எடுத்து போடாதான் பார்த்துட்டு மீன் எடுத்துக்கலாம். புண்ண புண்ண
அவளுக்கு நல்லா வர
கச்சாய்
சட்டார புட்டார அடிக்குது. கச்சாலி நான் எப்படி வைக்க முடியும்? நீயே பிடிச்சி நீயே தான் போட்டோணும். இதா அங்கே ஒன்று பாரு. நம்ம சொன்னால் யாரு கேட்குது? அதுக்குள்ளே வந்து வலையும் தானே எடுத்து போட்டு அந்தானே எடுத்து போட்டு.
உழுவந்தில் வந்து இருக்கிற
ஆமாம்,
ஆ பழையவங்க
முழங்கால் தண்ணியில் தான் ஏறிப்படுத்திட்டு இருக்குது. வலையை பார்த்துருச்சு இல்லை. இங்கே ஒன்று வந்துட்டு ஓடி போச்சுன்னு நினைக்கிறேன் அது. சரி போதும், அப்படியே இதில் போடு. விட்டுட்டார் தலைவர். ஒரு அடி அடிச்சுன்னா கையெல்லாம் அப்படியே டர்ருப்புன்னு கிழிக்க முடியல. போடு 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 போடு.
அப்படியே தலை போடுறா.
வேற ஒன்று இரு பார்த்து. ஏ மீன் பிடிச்சிட்டு இது பாரு, இதெல்லாம் கல்லுக்குள்ளே பூந்து படுத்திக்கிட்டு.
போடு.
ம் ம் தூக்கு பழைய தூக்கி விடணும் தானே தூக்கணும்.
ஏன் இந்த கல்லுக்கு மீனுக்கு தான் பார்க்குறேன்.
இரு பார்த்துட்றேன்.
அப்படியே கிளம்பணும்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
அதெல்லாம் வேணாம் விடு.
விட்டுறலாமா?
ஆமாண்ணா அப்படிங்க போ.
சரி வலையெடு.
இது எங்க உள்ள பூந்துட்டு ஆடிக்கிட்டு இருக்குதுங்க. தூக்கி அந்த கரெக்டாக போடு.
தூக்கிடு.
இங்கே பாருதா, இங்கே ஒரு போடுச்சில் பாரு. ம் அதா இவரெல்லாம் எதுக்கு தான் வந்து வலையில மாட்டுறாரு தெரியல. போ கழட்டி விட்டு வா, கழட்டி வரேன். போய் போடு.
அந்த கிளம்பு என்னம்மா பிடிக்கும் ஒன்றும் வாய்ஸ் கட்டி அவ்வளோதான்.
மீனுக்கு இது பஸ்ஸு காலில் வந்து பட்டுட்டு போகுது, நல்லா பெருசு. இந்தா இங்கே ஒன்று பாரு. ஹே
அதான் அவன் செல்வம் கழட்டிட்டு இருந்தாரு இல்லையா? பிடிக்கும்ல அவங்க கடைசியாக கழட்டினா விட்டாரா?
ம்
இந்த மூடிட்டு பிடி.
எனக்கு கச்சாலி பிடிக்கிது.
என்ன பெரிய மூணு பிடிக்க அப்படின்டா.
புடி புடி புடி, சட்டு சட்டுன்னு புடி மீனெல்லாம். லைட் வெளிச்சம் காட்டுறேன்,
அதை ஒன்று பிடித்தானே இருக்குது.
காட்டு.
அது பிடிங்கி பிடிங்கின்னு வலையை பிடிங்கிட்டு வருது.
ஐயோ ஐயோ கொடுக்குறது பாரு.
இந்த இடம்லாம் இல்லை.
மீன் இல்லை. சரி, ஒரு மீன் ஒன்று காலில் தேம்பிட்டு போகுது. நீ என்னதான் மீன் பார்க்குறீங்க?
ஆ பட் பைப்பு உள்ள போத மாட்டேங்குது.
தொப்பையை மட்டும் யானை மாதிரி தொப்பையை வச்சுக்கிட்டு.
எந்த ஜில்லால ஓடிச்சு?
டேய் என்னால் யாரும் பெரிய மீன் பிடிக்க வேறா? டே நீ என்ன மீன் பிடிக்கிறீங்க?
எங்க எங்க மீனை கட்டு, மீனை கட்டு, மீனை போலாம்.
அது தூக்கிட்டு விட்டேன்.
ம் ம் என்ன பாரு, லைட் அடிச்சு காமிச்சா கூட வெளியே வராது.
ஆ வரலாம் வர மாதிரி
செந்திலா புடிச்சியா? கச்சோட ரெண்டு கிலோ வருமா? கட்டு.
இந்த பெருசா லைட் அப்படி வச்சுட்டு
ம் அது நீ விட்டாலும் சரி பிடிச்சாலும் சரி நீ தான் பிடிக்கணும். அது ரெண்டு கிலோ தான் சரி பார்த்துக்கலாம்.
வர்றான் அனுப்புண்டா புடுறா கச்சாலி.
ம் இரு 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 இரு, இங்கே வா இங்கே வா. அப்போ செந்திலா வா வா.
நீ கச்சாலி விரிச்சு போறா.
இங்கே வா. இதெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்குது.
இங்க நீ புடி.
இந்த இந்த ம் போடு.
லைட்டில் போக முடியாது எப்படி?
இரு இரு, அவர் வரட்டும். இந்தா சீக்கிரம் வா, புடி புடி ஓடி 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 ஓடியோ. ம் கச்சனை புடி.
ஆ
இது இன்ன வரைக்கும் ஒண்டிக்கிட்டே இருந்துக்குது.
ரெண்டாயிரம் ஓடி
இல்லை மேட்டில் தான் இருந்திருப்பாருங்க. பார்த்துக்க. ஏய் மேலாம் தண்ணி ஏய் போச்சு, விட்டுட்டியா?
நல்லா பிடிக்க மாட்டேனா கச்சாலியா?
ஆ
என்னடா கச்சலில் போட்டு நீங்கள் போது நீங்கள் போனாண்ணா
ஆ எத்த சொன்னா நல்லா கச்சாலி பிடிச்சிக்க மாட்டேங்க.
அநியாயத்துக்கு போச்சு போ. இவர் மீனை பிடிக்கும்
ஏன்டா
இங்கே இப்போ எத்தனை மு எத்தனை முறுக்கு போட்டு வச்சுக்கிற பாரு
கொள்ளலாம் விட்டா. ஆ
ஆமாண்ணா
கச்சால.
ம்
கஷ்டப்பட்டு பிடிச்சோம். சரி
ஒன்றரை கிலோவுக்கு மேலே வரும் பாப்பா. ஐயா ஐயா தான் அப்படி பண்ணீங்க அநியாயத்துக்கு அந்த மீனை. சரி நீங்கள்லாம் மீன் பிடிக்கிற லட்சணத்துல இருந்து தெரிஞ்சு போச்சு.
சரி. ஐயோ
அநியாயமா சொல்லு.
கச்சால மாதிரியே என்ன பிடிச்சி கொடுக்குறீங்க மயிரில்.
இரு, நீ மீ எப்படி பிடிப்ப? அப்படிதான் வந்து பண்ணுவியா? ஒரு அதான் நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா நீங்கள் மீனும் பிடிச்சி லட்சணம் எப்படி தான் இருக்கும்.
நீ பண்ண வீடியோ அப்படின்னா நீ வீடியோவே இருக்காரா?
லைட் பிடிச்சி ஒரு மயிருக்கு ஆகிக்கல.
ம் சரி நான் லைட்டு பிடிக்கிறேன், என்ன விட்டுரு. நீங்கள் மீனை பிடிச்சி போடணும்ல. மனுஷங்களா ஐயா நீங்களா?
எத்த ஜோடுறா.
ஏ கச்சால முறுக்கிட்டு வந்துருக்கு.
சும்மா செத்த நேரம் யார் ஆடி பண்ற?
கச்சால இத்தனை முறுக்கு போட்டு
அது எத்தனையோ முறுக்கு இருக்கட்டும், நீ மீனை பிடிச்சி போட்டுக்கணும்ல.
மேம்தா போச்சு.
ஆனால் தான் ஓடி போச்சே.
இதுக்கு மேலே அது இந்த எல்லை ஜில்லாவிலே இருக்காது.
அது இல்லை, எங்கே ஓடி அழகா
அட பாவிகளா, நீ எடுத்து போய் சட்டியில் போட்டு வரு வருன்னு வறுக்கலான்னு தானே.
நீ அந்த என்ன பண்ணுறது தான் நீ ஒழுங்கு பண்ணி கச்சாயம் பிடிச்சேன்னா செந்திரன் வராதுன்னு தூக்கி போட்டுருப்பான்.
தான் ஓடி போச்சு. ஆ நீ ஒழுங்கா பிடிச்சிட்டு
இல்லை செந்தில நம்ம செந்திலானா சரியில்லை.
வீடியோ வீடியோ பண்ணி எடுக்கிறதுக்கு இல்லை, வீடியோ பண்ணி எடுக்கிற வசனமே தான் வானது.
நீங்கள் அந்த மீனை பிடிக்க லாய்க்கு இல்லை, நீ அந்த மீனை பிடிக்க லாய்க்கு இல்லை, அந்த ஏமா சூத்தை பிடிக்கிறதுக்கு தான் லாய்க்கு.
ஒரு புண்டையும் நாய்க்கு இல்லை நீ.
ம்
ஏதோ அது ஒன்றுனாச்சும் கிடச்சிச்சே.
ஆமாம், அதையும் விட்டுட்டு கிடச்சிச்சாமா.
உள்ளே போ உள்ளே போயிருக்குமா வெளியே போயிருக்குமா?
வெளியே போட்டுவிட்டீங்க மீனைய.
அது வெளியே போய் சுற்றிட்டு ஒரு பேட்டை பேட்டரி தான் சுற்றி பிடிச்சிட்டு இருக்கேன் நான்.
ஆ அதுக்கு ஆயுஸ் கட்டி
அந்த ஒரு ஒரு கிலோ மிளகுனாலே
ஒன்றரை கிலோ வரும். செந்தில செந்திலண்ணே சரியில்லப்பா.
அதனால தான் போச்சு.
நீங்கள் முதல்ல வலைய விட்டு பிடிக்காம விட்டாலே நீங்கள் இப்படித்தான்
என்ன
மீன் பிடிக்கிறீங்களா? மீன் அதனால் கழட்டி போடு. இதை தான் கழட்டுறதுக்கு வந்து நான் ஆண்டிகிட்டு இருந்தேன். இவர் பண்ணுற சாட்டையை பாருங்க, இதை கழட்டுறதுக்கு ஆண்டிக்கிட்டு இருந்திருக்கிற. அதை சொட்டை விட்டுட்டு கடைசியாக பொடி மீனை பிடிச்சிக்கிட்டு பொழப்பத்து நாசம் பொண்டாட்டி தலையை ச சரைச்சானா அந்த கணக்கு இருக்குது உங்க கணக்கு. அத்தை சொட்டை மீனை விட்டுட்டு கடைசியாக ஆட்டு புள்ளைக்கு ஆட்டை மீனை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க.
நீ பண்ணால் தானே காணப்பட்ட வீடியோ எடுக்க வீடியோன்னு இல்லை.
நான் என்னெல்லாம் சொல்லக்கூடாது, நான் மீனை தொடவே இல்லை. மீனை ரெண்டு பேரும் தான் பிடிச்சி போடணும், என்ன சொல்லக்கூடாது.
உனக்கு மட்டும் நீ கச்சால போகிறோம்.
ரெண்டு பேரும் தான் மீனை பிடிச்சிங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் மீனை பிடிச்சி போட்டிருக்கணும், புரியுதா?
ஏய் கத்தாழை வெளியே விட்டுரு நீ.
நீங்கள் மீனை ஒழுங்காக பிடிச்சி ஆ
கத்தாழே முன்னும் நல்லா இல்லை.
கச்சால நல்லா இல்லையா? யோ சா, நீ மனுஷனா? மீனை பிடிச்சி கரெக்டாக போடுறத விட்டுட்டு அவ்வளோ ஆழத்தில் கூட அந்த மீனை பிடிச்சி கொடுத்தேன் உங்களுக்கு. முழங்கால தண்ணியில் மீனை பிடிக்காத விட்டுட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஏன் பண்ண நான் அப்படியே உனக்கு தூக்கி கச்சால போட்டேன். ஒழுங்கு மசா கச்சாலுன்னு
மீனை பிடி நான் அவ்வளோ ஆழத்தில் கூட அந்த மீனை பிடிச்சி கொடுத்தேனா இல்லையா?
இல்லை.
நீங்கள் மேட்டு முழங்கால தண்ணியில் மீனை பிடிக்கல. தா இந்த மீனே கழட்ட முடியாது, கழட்டிக்கிட்டு இருக்குது இது. எல்லாம் மீன் பிடிக்க வர சொல்கிறாங்க போங்க. படக்கு படக்கு நட்டாடா, அது கொசு தொல்லை தான்ப்பா தாங்கல. எத்தனை கொசு
அதுக்கு சோடி கீடி எது ஒன்று இருக்குது.
ஓடி இருக்கான் எங்கேயாவது. இல்லை ஒன்றும் அது தின்னா நெருப்பு நெருப்பாக போயிருக்கோம். போங்கடாப்பா சாமி அப்படின்னு.
கேடு கட்டதுங்க. தொப்பையை மட்டும் பாருமா, தொப்பையை மட்டும் பாரு,
வலைய நான் கச்சால கொடுத்துக்கிறேன். இத்தனை இத்தனை முறுக்கு போட்டு இங்க வச்சுக்கிட்டா எப்படி மாட்டோம்?
பாரு. அதெல்லாம் சொல்லக்கூடாது சரே, அதெல்லாம் சொல்லக்கூடாது இங்க, சரியா? இங்க
பெருசு இருக்கு, பெருசு
கழட்டும் உனக்கு பெருசு.
பெருசு தான்.
க அதான் கழட்டுவ நீ பெருசு.
இந்த வலையும் விட்டுடுங்க கச்சாலையும்.
கச்சால போனால் போச்சு அது.
கச்சால போனா போயிட்டு போதா?
அது இங்கே தான் நின்றுட்டு கிடக்கும் கச்சால. நீ பெருசு மட்டும் முடி.
யாரு செந்தில் ஆனந்தன் சொல்ற, நீ கேட்குற பெருசுன்னு.
இந்த மீனை பிடி.
இரு விட்டுரு.
ம் கத்தக்கோட்டை விட்டுட்டு கடைசியாக ஆட்டு புளிக்காட்டை பிடிச்சிட்டு தெரியுதுங்க.
என்ன என்ன
அங்கே ஒன்று ஓடுது பாரு, டர்ரு புருன்னு. அதுவும் விட்டுருணுமா? போய் ரெண்டு பேரும் தூக்கு போட்டு சாவுங்க.
ஒரு புண்ணு லாய்க்கு இல்லை. லைட்டு பாரமாக தான் வைக்கிறது.
அளவு கடந்தது இருக்குது. ஆனால் இவர் மீன் பிடிச்சாரு அப்படின்னு.
போய் தொலை.
ஏ போடா, இந்த வந்துட்டேன் ஒரு வழியா. சீக்கிரம் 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 டப்பு டப்புன்னு அதெல்லாம் பிடி. இங்கே எது படுத்திட்டுதா? அங்கே பாருதா.
ஏய் ஏய்
இல்லை ஏறி எங்கே படுத்திட்டு பாரு.
ஏய்
ஓ அதையும் விட்டுட்டியா? போயே புகை புகையா போயிட்டா.
இந்த சண்டை அடிக்குது.
இது வர போயிடுச்சுண்ணா. வா இந்தாண்ட வா, அதெல்லாம் போயிடுச்சு. இங்கே பார்க்கலாம். கடைசியா இவன் தான்பா மீன். இவ்வளோ தான் எங்களால் பிடிச்ச கீழே அந்த ஒரு மீனை விட்டுட்டு இவ்வளோ தான் பிடிக்க முடிஞ்சுச்சு. அதை மீனை.